வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, ஆஜ் தக் சேனல் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்காங்க. ராஜ்தீப் சர்தேசாய் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் யாரு? ஜேர்னலிஸ்ட். அவர் வந்து ஒரு புத்தகம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு the election that surprised India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெக்சர், அவருடைய புத்தகம். ஸோ அந்த விழாவில், வெளியீட்டு விழாவில் பாஜகவுடைய ஹேட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆன்டி bjp Congress ஆக இருக்கட்டும், இல்லை அசாதுதீன் ஓவைசி உடைய பார்ட்டி, இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில ப சிதம்பரம் அவர்கள் பேசினது இப்போ இந்தி கூட்டணிக்கு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். மகாராஷ்டிரா தேர்தல் ரிசல்ட்டை நம்ம பார்த்துருப்போம். இருநூத்தி எண்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் இருநூத்தி முப்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதியை என்டிஏ ஜெயிக்கிறாங்க. வெறும் ஐம்பது தொகுதியை மட்டும்தான் இந்தி கூட்டணி ஜெயிக்கிறாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். அதுல இருந்து இந்தி கூட்டணி என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இவிஎம் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, வாக்கு சீட்டு முறையை வந்து பின்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. Congress உடைய பிரசிடென்ட் மல்லிகார்ஜுனா கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, வாக்கு சீட்டு முறையை அமல்படுத்த கோரி இனி நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும், எங்களுக்கு இவிஎம் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு மல்லிகார்ஜுனா கார்கே பேசியிருக்காரு. உடனே பாஜக பதிலடி கொடுத்தாங்க, நீங்க இப்படி பேசுறீங்க, உங்களுடைய முக்கியமான தலைவராக இருந்த ராஜீவ் காந்தி இருக்கார்ல, அவர் ஒரு முறை பாஜக ஒரு எலெக்ஷன்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண பிறகு அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, வாக்கு சீட்டு முறையில நம்பிக்கை இல்லை, இவிஎம் மாதிரி ஒரு விஷயம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ் காந்தி கடந்த காலத்துல பேசியிருக்காரு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இவிஎம் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க, அந்த இவிஎம் இம்ப்ளிமெண்ட் பண்ணது யாரு? நீங்க தானே. நீங்க தானே ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல திருத்தங்களை கொண்டு வந்து இவிஎம் இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணீங்க. இப்போ வந்து குத்துது குறையுதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இப்போ ப சிதம்பரம் வந்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ப சிதம்பரம் சொல்றாரு, ரெண்டு விஷயத்த சொல்றாரு. ஒன்னு, இந்த இவிஎம் இருக்கு பாத்தீங்களா, அது பத்தி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்றேன். மற்ற தொகுதிகள் இந்தியாவில் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு லோக்சபா கான்ஸ்டிடியூன்சிஸ் இருக்கு, பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஆனா என்னுடைய ஒரு தொகுதி, நான் ஃபேஸ் பண்ண அந்த ஒரு தொகுதியை பத்தி என்னால் சொல்ல முடியும், சொல்றேன். ஃபர்ஸ்ட் வாக்கு சீட்டு முறையில நான் நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எதுல? வாக்கு சீட்டு முறையில் எலெக்ஷன் நடக்கும்போது மோசமான விளைவுகளை நான் வந்து எதிர்கொண்டிருக்கேன் அப்படின்னு ப சிதம்பரம் குறிப்பிட்டிருக்காரு. அதே ப சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆனால் இவிஎம் வந்ததுக்கப்புறம் என்னுடைய தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் எந்த ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸையும் ஃபேஸ் பண்ணது கிடையாது. இவிஎம்ல எனக்கு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஆனால் வாக்கு சீட்டு முறையில் எனக்கு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு Congress உடைய முக்கியமான தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் இவிஎம் மேல நம்பிக்கை இல்லை, வாக்கு சீட்டு முறையை அமல்படுத்தணும்னு சொல்றாரு. ஆனால் Congress உடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ப சிதம்பரம் எனக்கு பர்சனலா வாக்கு சீட்டு முறையில தான் பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இவிஎம் மேல எனக்கு எந்த பேட் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துச்சுல, இந்த தேர்தல் முடிவுகள் வந்த உடனேயே இந்தி கூட்டணி பயங்கர சந்தோஷம். என்னன்னா bjp க்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல, இனி போல்டான டிசிஷன்லாம் எடுக்க மாட்டாங்க, மெஜாரிட்டி முன்னாடி இருந்ததுனால போல்டா துணிஞ்சு ஆடுனாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, இனி பார்த்தீங்கன்னா அடக்கி வாசிப்பாங்க அப்படின்னு இந்திய கூட்டணி எல்லாம் கருத்து தெரிவிச்சாங்க. ப சிதம்பரம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? முன்னூத்தி மூணு bjp எப்படி எடுக்கும்போது எப்படி இருந்தாங்களோ இருநூத்தி நாற்பதுலையும் அப்படிதான் இருக்காங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு சேஞ்சையும் நான் வந்து பார்க்கல. எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது நம்ம என்ன எதிர்பார்த்தோம்? இனி அடக்கி வாசிப்பாங்க, சேஞ்ச் ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் எதுவுமே மாறல. முன்னூத்தி மூணு அவங்க எடுக்கும்போது எப்படி இருந்தாங்களோ அதுக்கு ஈக்குவலாக இருக்காங்க இருநூத்தி நாற்பது அப்பையும் அப்படின்னு ப சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்காரு. இந்த வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்களா? வக்ஃபு சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்தாங்களே, அப்பவே நாங்கள் இந்த பாயிண்ட்டை சொன்னோம். bjp போல்டா இருக்காங்க, முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் இருக்காங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ உங்க கட்சியுடைய முக்கியமான தலைவரே ஒத்துக்கிட்டாரு பாருங்க, இருநூத்தி நாற்பது ஈக்குவல் டு முன்னூத்தி மூணு bjp யை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு பாஜக அந்த வீடியோவை ஷேர் பண்றாங்க. இந்த டாபிக் ப சிதம்பரம் அவர்கள் ஃபர்ஸ்ட் அந்த இவிஎம் பத்தி அவர் பேசினது, ரெண்டாவது bjp உடைய இருநூத்தி நாற்பது சீட்டு அவங்க இருந்தாலும் உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லைனாலும் அவங்க முன்னூத்தி மூணுல மெஜாரிட்டியா இருக்கும்போது எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் இருக்காங்க அப்படின்னு அவர் கருத்து தெரிவிச்சது இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.